Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். இது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 100 ரூபாய்க்கு மீன் வாங்கிட்டு வந்தேன். பொடி பார்த்தீங்களா? மீன் இதுதான் 100 ரூபா மீன். சும்மா பொடி வாங்கிட்டு வந்தேன் குழம்பு வைக்கலான்ட்டு. இப்போ போயிட்டு இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். 10 பொடியாக 12 பொடியாக இருக்குது. பரவாயில்ல, ஏதோ ஒன்று ஒரு வாசத்துக்கு ஒரு குழம்புக்கு அவ்வளோதான். இப்போ போயிட்டு இதை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மீன் கழுவிட்டு வந்தாச்சு பாருங்கள். நான் சூப்பராக கழுவிட்டு வந்துட்டேன். மீன் அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்துட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த பாருங்கள், புளியை ஊற வச்சிடலாம். இதை அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். பாருங்கள், 2 தக்காளி, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தில் வந்துட்டு இப்போ ஒரு 15 வெங்காயம் போல் போட்டுக்குவோம். மிக்சியில் போடுறேன் இதை. இது வந்துட்டு இருக்கட்டும். இந்த வெங்காயம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு. இப்போ ஒரே ஒரு தக்காளி இதில் போட்டுருவோம் அரைக்கிறதுக்கு. கட் பண்ணி தான் போட போகிறேன், முழுசாக போட மாட்டேன். இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக இல்லை, அப்படியே கொஞ்சம் ரொம்பவும் குறை குறைப்பாக இல்லாமல் சுமாராக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டேன். இப்போ புளியை கரைச்சி ரெடி பண்ணிடலாம். புளியை கரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், புளி வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். நமக்கு தேவையான அளவு அதை வந்து கரைச்சி வச்சுக்கிட்டேன். மிளகாத்தூள், இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் வீட்டில் அரைச்சது, அது போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா காரமாக இருக்கும் இந்த தூள். 2 ஸ்பூன் போதும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகா போட போகிறேன். அந்த பச்சை மிளகாவை வந்து இப்படி ரெண்டு ரெண்டாக அப்படியே உடச்சிக்கலாம். இதையும் இதிலே போட்டுடுறேன். இதையும் உடச்சி போட்டுருங்க. இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டு, அதையும் இதிலே போட்டு நம்ம கலந்துடலாம். இதை அப்படியே மிக்சியை கழுவி அந்த தண்ணியும் இதில் கொஞ்சம் ஊற்றிடலாம். உப்பு இன்னும் போடல. புளி, மிளகாத்தூள், இந்த அரைச்ச பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். மீன் குழம்பு தாளிக்க போகிறேன். இந்த பாருங்கள், நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிங்க.
வெந்தயம், வெங்காயம் போட்டுடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு இப்போயே போட்டுடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இந்த குழம்பு கரைச்சி வச்சுருக்கிறதுலே இந்த கருவேப்பிலை போட்டுடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுடலாம். ரெண்டு தக்காளியில் ஒரு தக்காளியை நம்ம அரைச்சி போட்டுட்டோம். ஒரு தக்காளி வந்து நம்ம இதிலே போட்டு வதக்குறோம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தூள்லேயே நம்ம வந்துட்டு மிளகாத்தூள்லேயே மஞ்சள் போட்டு தான் அரைப்போம். மீன் குழம்புக்கு வந்து கொஞ்சம் இந்த கவுச்சி ஸ்மெல்லாம் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக இந்த மஞ்சள் தூளை வந்து இதில் போட்டு கொஞ்சம் வதக்குங்க. இப்போ குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல, குழம்பு ஊற்றிடலாம். அப்படியே மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
பாருங்கள், மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். மீன் குழம்புல மாங்காய் போட்டால் நல்லாயிருக்கும். மாங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு வந்துட்டு நல்லா அந்த பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீனையும் மாங்காவையும் போட்டுடலாம். மாங்காய் போடுறேன். இந்த மாங்காய் வந்து சீக்கிரமே வேகிற மாங்காய் தான். அடுத்து நம்ம மீனையும் போட்டுடலாம். இப்போ போட்ட உடனே கொஞ்சம் அப்படியே நல்லா நம்ம வந்து கிண்டலாம். ஆனால் மறுபடியும் வந்துட்டு கொஞ்சம் மீன் வெந்ததுக்கப்புறம் இது மாதிரிலாம் கிண்டினோம்னாக்கா உடஞ்சிரும் மீன். அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். குழம்பு வந்துட்டு நல்லா மாங்காய்லாம் வெந்துருச்சு. சில மாங்காய் வந்துட்டு உங்களுக்கு வந்து லேட்டாக வேகும். அந்த மாங்காவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் முன்னாடியே போட்டுருங்க. நீங்கள் குழம்பு தாளித்து ஊற்றினோடனே கொஞ்சம் ஒரு கொதி வந்தோடனே நீங்கள் போட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கடைசியாக வந்துட்டு நீங்கள் மீன் போடலாம். இது வந்துட்டு மாங்காய் சீக்கிரமே வேகிற மாங்காய், அதனால் நான் வந்துட்டு மீனோட சேர்த்து போட்டேன். பாருங்க, வெந்துருச்சு, மாங்காவும் வெந்துருச்சு. மீன் பாருங்கள் வெடிக்குது, மீன் வந்துருச்சு. இப்போ வந்துட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, சும்மா அப்படியே. அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடிங்க. ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு. ஓ, அருமையான மீன் குழம்பு ரெடி. இறக்கிடலாம். சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டேன் சிம்பிளான முறையில். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.